இந்த இடத்துல இந்த பாயிண்ட் அமைச்சு கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வரைக்கும் நிறைய பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போட்டு வரோம், கிணறு வெட்டி இருக்கோம். அதெல்லாம் திருப்தியோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து போர் போட்டது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக மனசுக்கு நிறைவாகவும் இருக்குது. அது எதனால என்ன எதுக்குன்னு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயில் நம்ம வீடியோக்குள்ளே போய் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக இந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் நத்தக்கடையூர் பாளையங்கோட்டை ஊராட்சி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூலப்பாளையம் அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூல் கிரவுண்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் யூஸ் பண்ணுறதாக வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடணும் அப்படின்னு நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. அதாவது ஒரு ஸ்கூல் பர்பஸ்க்காக, ஒரு பள்ளி படிக்கிற குழந்தைகள் பர்பஸ்க்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பா இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நம்ம சர்வே பண்ணி பாயிண்ட் அமைச்சு கொடுத்து நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்துச்சு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவாகவும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுன்னு நம்ம முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சர்வே பண்ணி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லேயர் நம்ம சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு அறுநூற்றம்பது அப்படி இல்லைன்னா ஒரு ஏழ்நூறு வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது எங்கள் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ஸ்கூலுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விநாயகர் கோயில் ஒன்று அமைச்சிருக்கு. அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமுக்கு பைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருக்க கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டு அந்த அமுக்கு பைப்பு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சைடு அமுக்கு பைப்புன்னு சொல்லுவாங்க, ஒரு சில பக்கம் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. அந்த அமுக்கு பைப்பு வந்து பார்த்திங்கன்னா த நல்லா மழை காலத்தில் தண்ணி சப்போர்ட் பண்ணுது, கொஞ்சம் வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பத்தும் பத்தாமல் இருக்குது. அதனால் வந்து இப்போ வேறு ஒரு பாயிண்ட் அமைங்க அப்படின்னு தான் கூப்பிட்டுருந்தாங்க. நாமளும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பைப்பு அமுக்கு பைப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா சர்வே பண்ணி இந்த இடத்த நம்ம இந்த பாயிண்ட் நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். அதாவது இந்த ஸ்கூல் கிரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்குறதுக்கு வாய்ப்பு கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர் தான் வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு கொடுத்தாரு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நன்றி சொல்லிக்கிறோம். அவர் அவர் மட்டும் சொல்லாமல் இருந்தால் நம்ம இந்த இடத்த பாயிண்ட் அமைச்சிருக்க மாட்டோம், சரிங்களா. அதாவது இதுக்கு முன்னாடி பொ பொது விஷயத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல கோயிலுக்கெல்லாம் கூட நம்ம நீரோட்டம் பார்த்து கொடுத்துருக்கோம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வீட்டு மனை, விவசாய தோட்டத்துக்கு, கிணறு வெட்டுறதுக்கு, போர் போடுறதுக்கு தான் நம்ம மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போட்டிருப்போம். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைகள் யூஸுக்காக, ஒரு பள்ளி பர்பஸ்க்காக, பொது பப்ளிக் யூஸ்க்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு வச்சுங்களா. அதுதான் நம்ம வீடியோ ஸ்டார்டிங்கில் கூட சொல்லியிருப்போம், சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணியிருக்காங்க. ட்ரில் பண்ணும்போது ஸ்பாட்டில் நம்மளே இல்லை, நம்ம வந்து கால் பண்ணி தான் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா வண்டி செட் பண்ணி நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் ஃபஸ்ட்டு மட்டும் வந்துச்சு அப்படின்னாரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி நாற்பது அந்த ரேஞ்சில் வந்து செகண்ட் கேப் வந்துச்சுனாரு. தேர்டு கேப் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி இருபது ஐநூற்றி முப்பதில் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை ஓட்ட முடியாத அளவுக்கு தண்ணி வந்துருச்சு அப்படின்னு சொன்னார். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கல, அப்போ வந்து நான் வெளியில் போயிட்டேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஓட்ட முடியாத அளவுக்கு தண்ணி வந்துருச்சு, பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார், சரிங்க. அதாவது இந்த ஊர் சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக அந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பாயிண்ட் நம்ம மார்க் பண்ணி கொடுத்தோம். அதில் ஒன்று வந்து இந்த பாயிண்ட்டு, அது இல்லாமல் இன்னொரு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயில் பர்பஸ்க்காக, மீதி ரெண்டு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சாயத்து குடிநீர்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, டேங்க்கு பெரிய டேங்க் கட்டி அது தண்ணி ஏற்றுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி யூஸ்க்காக மொத்தமாக ஒரு நாலு பாயிண்ட் அந்த தலைவர் வந்து நம்ம பார்த்து கூட கூப்பிட்டுருந்தாங்க. நாலு வந்து நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக நம்ம வீடியோ வந்து ட்ரில் பண்ணதுக்கப்புறம் அப்லோட் பண்ணுறோம், சரிங்களா? இது போன்ற உங்கள் ஊர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பொது விஷயத்துக்காக ஒரு கோயிலுக்கோ இல்லை ஸ்கூலுக்கோ வந்து பார்த்திங்கன்னா இல்லைன்னா அது குடி தண்ணி பஞ்சாயத்து தண்ணிக்கோ வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணால் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம், சரிங்களா? இது போன்ற நீரோட்ட சொந்தம் போர்வெல் சொந்தம் மேலும் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்தீங்கன்னா நம்ம போகிற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்மளோட நீரோட்டம் பலத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒரு இடத்துல ஒரு புது அனுபவம் கிடச்சுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம், சரிங்களா? இது போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு முறையிலோ இல்லை விவசாய தோட்டத்தில் நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு ஓட்டணும், சைடு போர் வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.